தேசிய உடல் உறுப்பு தான தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் உறுப்பு தானம் செய்தவர்களின் குடும்பத்தினர் பேசியது காண்போர் கண்களை குளமாக்கியது. இதுகுறித்து பார்க்கலாம் விரிவாக.
உடல் உறுப்பு தானம் செய்பவர்களுக்கு எப்போதுமே இறப்பே கிடையாது. யாரோ ஒருவரின் உடலில் உறுப்பாக உயிராக வாழ்ந்து கொண்டேதான் இருப்பர். அப்படி தங்கள் உடல் உறுப்புகளை தானம் செய்து அருந்தொண்டாற்றியவர்களின் குடும்பத்தினரை பெருமைப்படுத்தும் வகையில் சென்னை வடபழனியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது உடல் உறுப்பு தானம் செய்த தனது மகன் குறித்து பேசிய தாயார் ஒருவர் கண்ணீர் மல்க பேசியது பலரையும் கலங்க செய்தது.
அவ்வளோ அழகாக வண்டி ஓட்டுவான், கார் ஓட்டுவான். அவனுக்கு அப்படி நடந்ததுன்னும் போது கஷ்டமாக தான் இருக்கு.
இதேபோல் குடும்பத்தை தூக்கி சுமந்து வந்த தனது மகனை இழந்த தாயார் ஒருவர் உடல் உறுப்பு தானம் செய்த தனது மகனின் குடும்பம் தற்போது நிர்கதியாக நிற்பதாக கண்ணீருடன் தெரிவிக்கிறார்.
அவனுடைய உடல் உறுப்புகளை வந்து தானம் பண்ணிட்டோம். அவன் இன்னைக்கு இல்லைனாலும் அவன் பத்து பேர் உடம்புல வாழ்ந்துட்டுருக்கிறான்ற ஒரு சந்தோஷம் எங்களுக்கு நிலச்சிருக்கு. அதனால் வந்து அவன் உடல் உறுப்பு தானம் பண்ணுறதுக்கு எங்கள் குடும்பத்தோட முழு சம்மதத்தோட இந்த சிம்ஸ் ஹாஸ்பிட்டலில் நாங்கள் பண்ணிட்டோம். ஆனால் வந்து இவன் இன்னைக்கு இறந்தாலும் வாழ்ந்துட்டுருக்கிறான்றது வந்து இந்த நாளில் வந்து எல்லோரும் இது ஒரு விழிப்புணர்வோட இது மாதிரி இன்னும் பத்து பேரை வாழ வைக்கணுன்ற மாதிரி நம்ம இறந்தாலும் மற்றவங்க வாழ்கிறாங்கன்ற சந்தோஷத்தில் இந்த வேலையை நம்ம எல்லாருமே எடுத்துக்கட்டி செய்யணும்.
இவ்வளவு துயரங்கள் கண்ணீருக்கு அப்பால் தனது மகனின் உறுப்பால் ஒரு உயிர் உலகில் வாழ்கிறதே என்ற மனத்திருப்தியுடன் வாழ்க்கையை நகர்த்தி வருகின்றனர் இந்த தாய்மார்கள். இந்நிலையில் இது குறித்து பேசும் மருத்துவர்கள் உடல் உறுப்புகளின் தானம் அதிகரித்துக் கொண்டே செல்வதாகவும், குறிப்பாக டிரான்ஸ்பிளான்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா மூலம் ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்பது பேர் உடல் உறுப்புகள் கேட்டு விண்ணப்பித்துள்ளதாகவும், அதில் அதிகபட்சமாக ஆறாயிரத்து இருநூற்று இருபத்தி ஆறு நபர்கள் இருதயத்திற்கு மட்டும் அப்ளை செய்திருப்பதாகவும், ஆனால் இதுவரை நூற்று பதினெட்டு பேர் மட்டுமே உடல் உறுப்பு தானம் செய்திருப்பதாகவும் அதிர்ச்சி தகவலை மருத்துவர்கள் தெரிவித்தனர். விழாவில் பங்கேற்ற முன்னாள் காவல்துறை டிஜிபி ரவி இதனை வலியுறுத்தும் வகையில் பேசினார்.
மூளைச்சாவு, அந்த மூளைச்சாவு அடைந்த சமயத்தில் அந்த உடல் உறுப்புகளை தானம் செய்வதற்கு உறவினர்கள் ஒப்புதல் வேண்டும். அதுபோன்று இறந்தவுடனே பல உறுப்புகளை தானம் செய்ய முடியும். இது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு மாற்று உடல் உறுப்புகள் இல்லாத காரணத்தினால் பல மக்கள் உயிரிழந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த உயிரிழப்பை தடுப்பதற்காக இந்த உடல் உறுப்பு தானம் அவசியம் என்ற நோக்கத்தை கருதி.
Thanthi TV செய்திகளுக்காக சென்னையிலிருந்து செய்தியாளர் சாலமன்.